Audio Jungle.
கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். கும்பகோணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரே நியமிக்கும் யுஜிசி அறிவிப்பை திரும்ப பெறக்கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரே நியமிக்கும் யுஜிசி அறிவிப்பை திரும்ப பெற வலியுறுத்தியும், துணைவேந்தர் நியமனத்தில் யுஜிசியின் புதிய வழிகாட்டுதல்கள் மாநில அரசின் உரிமைகளை பறிக்கின்ற செயலாக இருக்கின்றது என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்க அமைப்பினர் அரசு கலைக்கல்லூரி வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கல்லூரி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து வெளியே சென்றனர்.
ஓடிவிடு ஓடிவிடு ஆட்சியை விட்டு ஓடிவிடு. இந்திய மாணவர் சங்கம் நாங்கள் போராட்டங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கல்லூரியிலிருந்து இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பாக வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. எதுக்காக நடைபெறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, துணைவேந்தரை நியமிக்கும் பொறுப்பினை இந்த யூஜிசி நிறுவனமானது ஆளுநருக்கு கொடுத்திருக்கு. ஆளுநர் என்பவர் மாணவர்களை நினைச்சும் மக்களை நினைச்சு கவலைப்படாம கல்வியை காவிய ஆக்கும் ஒரு செயலை ஈடுபட்டு வியாபார நோக்கத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தடுக்கிற விதமா யூஜி யூஜிசி நிறுவனத்தை கண்டிச்சும், ஆளுநரை கண்டிச்சும், மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சும் இந்திய மாணவர் சங்கத்தின் தலைமையில நாடு தழுவிய போராட்டம் நடக்குது. அதன் ஒரு படிநிலையா இன்னைக்கு கும்பகோணம் கல்லூரியிலையும் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமா நடைபெறுது.